ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், Nee Naan Kaadhal அடுத்து வர எபிசோடில் என்ன நடக்கலாம் அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். லாஸ்ட் எபிசோட் பார்த்ததுக்கப்புறம் அடுத்து பெரிய ஒரு குழப்பத்தை ஏற்படுத்த போகிறாங்க அப்படின்னு சொல்லி ரொம்பவுமே பயந்துக்கிட்டு தான் இருந்தோம். அதே மாதிரி தான் இன்றைக்கான ப்ரொமோ வந்திருக்கு. இன்றைக்கான ப்ரொமோவை பார்த்ததுக்கப்புறம் எல்லாரும் ரொம்ப கோபத்தில் தான் இருக்கீங்க அப்படிங்கிறது உங்களோட கமெண்ட்ஸை படிக்கும்போதே புரிஞ்சுக்கிச்சு. ஏன்னா நல்லா போய்கிட்டு இருக்க ஸ்டோரியில் ஏன்பா இந்த மாதிரி ஒரு புது குழப்பம் அப்படிங்கிற மாதிரி தான் யோசிக்க தோணுது. எப்படி பார்த்தாலும் ராகவ் அபிகிட்ட அவரோட காதலை சொல்கிறதுக்கு முன்னாடி யாராவது மென்டல் குரூப் மூலமாகவோ இல்லாட்டி ஸ்டோரி மூலமாகவோ ஏதோ ஒரு புதிய பிரச்சனையை கொண்டு வர போகிறாங்க அப்படின்னு தான் நம்ம யோசிச்சிருந்தோம். ஆனால் கொஞ்சம் கூட யோசிக்காம மாதிரி மது அப்படிங்கிற அந்த கேரக்டரை மறுபடியும் உள்ளே கொண்டு வருவாங்கன்னு யோசிக்கவே இல்லை. இதே மாதிரி தான் ஏற்கனவே மகாநதி சீரியல்லையும் கதை போய்கிட்டு இருக்கு. சரி, இப்போ கதைக்கு வருவோம். இன்றைக்கான ப்ரொமோவில் பார்க்கும்போது இப்போ ராகவ் அவரோட காதலை அபிகிட்ட சொல்கிறதுக்கு ரொம்ப ஆசையாக அபியை பார்த்துக்கிட்டு இருக்காரு. திடீர்னு பார்த்தா அபிக்கு பின்னாடி மதுவோட கேரக்டர் நிற்கிறாங்க. அதோட பார்த்தா ராகவ் ரொம்ப அதிர்ச்சி ஆகிடுறாரு. மதுக்கிட்டையும் போய் பேசுகிறார் ரொம்ப எமோஷனல் ஆகி, நீ முன்னாடியே வந்திருக்கலாம்ல, நான் அந்த மாதிரி அபியை கல்யாணம் பண்ணிட்டேன் அப்படின்னு சொல்லும்போது மது பார்த்தா டக்குன்னு இப்படி பேசுகிறாங்க. நீங்கள் அபியை கல்யாணம் பண்ணது எனக்கு சந்தோஷம் தான், நான் சும்மா உங்களை வந்து பார்த்துட்டு போகலான்னு தான் வந்தேன் அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு போகிறாங்க. அங்கேயும் பார்த்தா காவேரி வெண்ணிலாவோட கேரக்டரை வீட்டுக்குள்ளார கூட்டிகிட்டு வராங்க. இங்கே பார்த்தா மது சொல்லிட்டு வீட்டை விட்டு கிளம்பும்போது அபி போய் மதுவோட கையை பிடிச்சிக்கிட்டு நீங்கள் எங்கேயும் போவேனா இங்கேயே இருங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டாங்க. ஆக மொத்தத்தில் இப்போ மென்டல் குரூப்புக்கெல்லாம் அடுத்து இந்த மாதிரி ஒரு பெரிய ஒரு நல்ல வாய்ப்பை அபியே ஏற்படுத்தி கொடுத்துட்டாங்களோ அப்படிங்கிற மாதிரி தான் யோசிக்க தோணுது. ஏன்னா மதுங்கிற கேரக்டர் இங்கே இருக்கிறாங்கன்னா அடுத்தடுத்து நிறையா பிரச்சனைகள் வந்துக்கிட்டே தான் இருக்கும். இதே மாதிரி தான் பார்த்தா, அதாவது தெலுங்கு வெர்ஷன்லேயும் பார்த்தா கடைசியில் அவங்க ப்ரெக்னெண்ட்டாக இருக்காங்க அப்படிங்கிற மாதிரிலாம் கடைசியில் பெரிய பிரச்சனைலாம் கொண்டு வந்துருவாங்க. அந்த ஸ்டோரிலாம் இப்போ நம்ம பேச வேணாம், அதெல்லாம் லாஸ்ட்டாக இருக்க ஸ்டோரி. ஆக மொத்தத்தில் அடுத்து மதுவோட கேரக்டர் இங்கே இருக்கிறாங்க அப்படின்னாவே அடுத்தடுத்து நிறைய பிரச்சனைகளை வந்து அவங்க அதாவது மென்டல் குரூப் கிரியேட் பண்ணுறதுக்கு இதுவே ஒரு பெரிய வாய்ப்பாக இருக்க போகுது. ஆனால் நல்லா போய்கிட்டு இருந்த ஸ்டோரியை ஏன்பா இந்த மாதிரிலாம் போட்டு சொதப்புறீங்க அப்படிங்கிற மாதிரி தான் யோசிக்க தோணுது. என்ன பண்ணுறது, சீரியல் அப்படின்னாவே நமக்கு தெரிஞ்சது தானே. அவங்களோட டிஆர்பிக்காகவும் அவங்களோட கதையை வந்து அடுத்த கட்டத்துக்கு மூவ் பண்ணும் அப்படிங்கிற மாதிரி ஏதாவது ரெண்டை இழுத்து போட்டு அப்படி இப்படின்னு சொல்லி கதையை மூவ் பண்ணி கொண்டு போவாங்க. எது எப்படி பார்த்தாலும் அடுத்து இருக்கக்கூடிய எமோஷனல் ஸ்டோரி என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, இப்போ மதுவோட கேரக்டர் வீட்டில் இருக்காங்க. ராகவ் அவரோட காதலை அபிகிட்ட சொல்ல முடியாத மாதிரி ஒரு சுச்சுவேஷன் ஆயிடுச்சு. மென்டல் குரூப் வந்து அவங்களுக்கு யோசிச்ச மாதிரி நல்லா வசமாக ஏதாவது அடுத்தடுத்து பிரச்சனைகளை ஏதோ ஸ்டார்ட் பண்ண போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவுட்லைனாக நம்மளால் ஸ்டோரியை வந்து திங்க் பண்ண முடியுது, அதாவது யோசிக்க முடியுது. ஆனால் இதை எப்படி இன்ட்ரெஸ்டிங்காக கொண்டு போக போகிறாங்களா, இல்லை வழக்கம் போல் வந்து வள வளன்னு சொல்லிட்டு ஒரே சின்ன ஒரு ஸ்டோரியை வச்சு வார கணக்கில் இழுத்து அந்த மாதிரி கொண்டு போவாங்களா அப்படிங்கிறத அடுத்தடுத்து இருக்கிற ஸ்டோரியை பார்த்து நம்ம தெளிவாக ரிவ்யூ பார்த்துக்கலாம். எப்படி பார்த்தாலும் இந்த ப்ரொமோவாக இருக்கட்டும், இந்த ஒரு ஸ்கிரிப்ட் ஸ்டோரியாக இருக்கட்டும், நமக்கு கொஞ்சம் பார்க்கறதுக்கு கொஞ்சம் இரிட்டேட்டாக தான் இருக்குது. இது ராகவ் அபிகிட்ட ஒரு காதலை சொல்லியிருக்கலாம், அல்லது இவங்கெல்லாம் வந்து அந்த கிராமத்துக்கு போகிறோன்னு சொன்னாங்களா அது போயிட்டு வந்திருக்கலாம். அப்படிலாம் ஒரு மூமெண்ட்டை காட்டியிருந்தாங்கன்னா இன்னும் கொஞ்சம் சந்தோஷமாக இருந்திருக்கும். பார்க்கலாம் என்ன பண்ணுறாங்கன்னு. இதை பற்றின உங்களோட கருத்து கமெண்ட் பாக்ஸை தெரியப்படுத்துங்க. தொடர்ந்து ஆதரவு கொடுங்க. Thank you friend, thanks for வாட்சிங்.